Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செய்யறதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ செய்யறதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே தண்ணியிலேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. ரொம்பவும் வதங்கிட வேண்டாம், லைட்டாக வதங்கி கொஞ்சம் சுருங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. இது மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப நல்ல சுவையாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதிலே எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, கூட இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வதங்கின பிறகு இதோட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. வெங்காயம் பூண்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சி ஊற்றிக்கங்க. இது மாதிரி அரைச்சி ஊற்றி செய்கிறப்ப சுவை கூடுதலாக இருக்கும், கிரேவி நல்லா திக்காக வரும். இப்போ தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கோம், கூடவே மசாலாவும் சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதோட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கங்க. ஒரு அரைக்கப் அளவுக்கு புளி தண்ணீர் ஊற்றிட்டு கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். புளிக்கரைசல் ஊற்றிருக்கோம், அதோட பச்சை வாசனை போகணும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதில் நம்ம வதக்கி எடுத்து வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க.
கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். கத்திரிக்காயை வதக்கி தான் சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ சரியாக மூணு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ அப்படியே கரண்டியால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வெந்து சாஃப்டானதுனால இது மாதிரி லைட்டாக மசிச்சாலே கொஞ்சம் மசிஞ்சு கொஞ்சம் திக்கான தொக்கு பதத்துக்கு வரும். பாருங்கள், கரெக்டாக இந்த பதத்தில் இருந்தால் தான் சப்பாத்தி, பூரி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி பரிமாறலாம். இதை நீங்கள் ரெண்டு மூணு நாள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தியோட அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோடும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காய் தொக்கு ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக அருமையாக அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் சூடான சாதத்தோடு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே பிசைஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தட்டு சோறும் நொடியில் காலியாயிடும். அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அட அட அட, வாயில் எப்படி எச்சு ஊறுதுங்க. அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.